வரும் ஆனால் வராதுன்னு பல பேரோட விமர்சனத்துக்கு உள்ளான அந்த இழுத்தடிச்சான் படம் கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுது.
ஆம்.
அது என்ன படம், எப்போ ரிலீஸ் ஆகுதுன்ற அந்த சந்தோஷமான நியூஸை பற்றியும், உலக அளவில் சிறந்த ஒளிப்பதிவுக்கான சர்வதேச விருது நம்ம இந்தியர் ஒருத்தர் வாங்கியிருக்கார்.
உ ந
அந்த விருது என்ன, அந்த இந்தியர் யாருன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வ
vanakkam and welcome to cinema scans.
வரும்
ஆனால் வராதுன்னு கிண்டலாக பேசப்பட்ட அந்த படம் கண்டிப்பாக மே மாதம் ரிலீஸ் ஆக போகுதாம். ஆமாங்க, Indian 2 படம் மே மாதம் லாஸ்ட்டில், அதாவது மே இருபத்தி மூணு, அப்படி இல்லைன்னா மே முப்பதாம் தேதி வெளியாக போகுது.
தாம்
இதில் இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, Indian 2 ரிலீஸ் ஆனதும் அதை தொடர்ந்து இந்தியன் த்ரீயும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த தடவையாவது இழுத்தடிக்காம சொன்ன மாதிரி ரிலீஸ் செஞ்சா சரிங்க.
இதாம்
அடுத்து சர்வதேச விருதை பற்றி பார்க்கலாங்க. இந்தியாவோட சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவரான santhosh Sivan தமிழ், மலையாளம், இந்தின்னு பல மொழிகளில் வேலை செஞ்சுட்டு வரார். தமிழ்ல தளபதி, இருவர், உயிரே, ராவணன், துப்பாக்கி உட்பட பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார்.
ரோஜா காரு
உரிமை உட்பட சில படங்களை இயக்கியும் இருக்கார்.
தேசிய
தேசிய விருது உட்பட பல விருதுகளை வாங்கின இவருக்கு இப்போ ஆஞ்சனியூஸ் என்ற சர்வதேச விருதை தரப்போறதா அறிவிச்சிருக்காங்க.
பியர் ச
சர்வதேச அளவில் திறமையான ஒட்டுமொத்த ஒளிப்பதிவு பங்களிப்புக்காக வழங்கப்படுற விருது இது.
இந்த
இந்த விருதை பெறும் முதல் இந்திய ஒளிப்பதிவாளர் santhosh Sivan என்றது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
பாராட்டு
பாராட்டுக்கள் சார். மே இருபத்தி நாலாம் தேதி பிரான்ஸ்ல நடைபெற போற கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்த விருது இவருக்கு வழங்கப்பட இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.